அது பறவைகளோட அழகான காடு. அந்த காட்டுல ஒரு மரக்கிளையில மீராவும் மீராவோட பையன் குக்குவும் வாழ்ந்து வந்தாங்க. குக்கு படிச்சு முடிச்சுட்டு படிச்ச படிப்புக்கு ஏத்த வேலை கிடைக்கலன்னு வீட்டுல சும்மாதான் இருந்தான். மீரா தான் தினமும் கூலி வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தது. அந்த பணத்தை வச்சுதான் அவங்க ரெண்டு பேரும் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. மீரா காகங்களோட காய்கறி தோட்டத்துல தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. காலு கோரி அப்படிங்கிற ரெண்டு காகங்கள் கிட்ட தான் மீரா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. அந்த காகங்களோட வீடு ஒரு மரத்துக்கு மேல இருந்தது. அவங்களுக்கு ஒரு பையன் இருந்தா. அவன் பேரு ஜக்கு. மீரா தான் வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு கூலி பணம் வாங்கறதுக்காக காகங்கள் வீட்டுக்கு வந்தது. கோரி அக்கா, கோரி அக்கா, நான் மீரா வந்திருக்கேன், வெளியில வாங்க.
கோரி, கோரி, மீரா எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். வா போய் பாப்போம்.
என்ன மீரா, காட்டில் இருக்கிற எல்லா வேலையும் முடிச்சிட்டியா? ஆமா கோரி அக்கா, எல்லா செடிகளுக்கும் தண்ணி ஊத்திட்டேன், வயலில் இருந்த களையெல்லாம் எடுத்துட்டேன், எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். அப்புறம் நீங்க எனக்கு கொடுக்க வேண்டிய இந்த வாரம் கூலி பணத்தை கொடுத்தீங்கன்னா வீட்டுக்கு போகும்போது சமைக்கிறதுக்கு தேவையான மளிகை பொருள் எல்லாம் வாங்கிட்டு போவேன். வீட்டில் எந்த மளிகை சாமானும் இல்லை, எல்லாம் தீந்துடுச்சு. என் பையன் குக்கு வேற ரொம்ப பசியா இருப்பான், நான் போய் தான் சமைச்சு கொடுக்கணும், அவன் பசி தாங்க மாட்டான் அப்படின்னு மீரா கோரிக்கிட்டையும் காலுகிட்டையும் சொல்லுச்சு. அதுக்கு கோரி இந்த மாதிரி சொல்லுச்சு. ஏன் மீரா, உன் பையன் தான் எந்த வேலைக்கும் போகல, வீட்டுல சும்மா தானே இருக்கான். வீட்டுல சும்மா இருக்கிறதுக்கு உன் கூட வேலைக்கு கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா தினமும் 4 காசு அதிகமாவது கிடைக்கும்ல. கோரி அக்கா, அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாதது. என் பையனை பார்த்துக்க எனக்கு தெரியும், அவனுக்கு கண்டிப்பா நல்லா வேலை கிடைக்கும். அது வரைக்கும் நான் அவனை கஷ்டப்படாம பார்த்துக்குவேன், நீங்க அதை பத்தியெல்லாம் கவலைப்படாதீங்க. அதுக்கு காலு இந்த மாதிரி சொல்லுச்சு.
மீரா, உனக்கு தான் கோரிய பத்தி நல்லா தெரியுமில்ல, அவ பேசுறதெல்லாம் நீ மனசுல வச்சுக்காத. இந்தா உன்னுடைய கூலி பணம் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி மீரா கிட்ட காலு கூலி பணத்தை கொடுத்தது.
இவங்க இந்த மாதிரி பேசிட்டு இருக்கும்போது அரண்மனை வீரர் அங்க வந்து இந்த மாதிரி சொன்னாங்க.
இங்க பாருங்க பறவைகளா, அரசர் ஒரு போட்டியை அறிவிச்சிருக்காரு. அது என்னன்னா, அரண்மனை வாயிலில் உள்ள அந்த கதவை திறக்கணும். அப்படி யாராவது திறந்துட்டீங்கன்னா அவங்களுக்கு பொற்காசுகளும் 10 ஏக்கர் நிலமும் தரப்படும். ஒருவேளை அந்த கதவை யாராவது திறக்கலைன்னா அவர்களுடைய ஒரு கை வெட்டப்படும்.
இதையெல்லாம் மீராவும் அந்த காகங்களும் கேட்டுக்கிட்டு நின்றுட்டு இருந்தாங்க.
சரி பறவைகளா, அப்போ நான் கிளம்புறேன்.
இந்த மாதிரி சொல்லிட்டு அந்த அரண்மனை வீரர் அங்கிருந்து கிளம்பிட்டாங்க.
காகங்களும் மீராவும் ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துக்கிட்டு அவங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. மீரா தான் வீட்டுக்கு போற வழியில குக்கு ஒரு நதிக்கரை ஓரமா சோகமா நின்னுகிட்டு இருந்தான். அதை பார்த்த மீரா குக்கு கிட்ட போணுச்சு. குக்கு, இங்க வந்து நின்னுக்கிட்டு என்ன பண்ற? ஏன் சோகமா இருக்க? அம்மா, அரண்மனையில அந்த போட்டி நடக்கிற விஷயத்த நானும் கேள்விப்பட்டேன். அந்த போட்டியில நானும் கலந்துக்க போறேன். இதை கேட்ட மீராவுக்கு என்ன பண்றதுனே தெரியல. ஒரு நிமிஷம் நெஞ்சே வெடிக்கிற மாதிரி இருந்தது மீராவுக்கு. டேய் குக்கு, என்னடா சொல்ற? அவ்வளோ பெரிய கதவை நம்மளால எப்படி திறக்க முடியும்? உனக்கு கண்டிப்பா நல்ல வேலை கிடைக்கும். அது வரைக்கும் நீ பொறுமையா இரு, மனசை தளர விடாத. என்ன ஆனாலும் அம்மா உன்னை பார்த்துக்குவேன். நீ தேவையில்லாத அங்கெல்லாம் போய் எதனாவது பண்ணிக்கிட்டு இருக்காத. அம்மா சொல்றத கேளு. அம்மா, இந்த விஷயத்துல நீங்க சொல்றத நான் கேட்க மாட்டேன். கண்டிப்பா போட்டியில கலந்துக்க தான் போறேன். கிடைச்சா பரிசு பொருள் கிடைக்கும், இல்லைன்னா ஒரு கை தானே போயிட்டு. குக்கு போட்டியில கலந்துக்க போறத நினைச்சு மீரா ரொம்ப வருத்தமா நதிக்கரையில உக்காந்துகிட்டு இருந்தது. அப்போ அங்க கோரிக்காக வந்தது. மீரா, ஏன் ரொம்ப கவலையா இருக்க? நான் என்ன சொல்றது கோரி அக்கா, என் பையன் குக்கு அந்த போட்டியில கலந்துக்குவேன்ட்டு ஒரே முடிவா இருக்கான். நான் என்ன சொன்னாலும் அவன் கேட்க மாட்டேங்கிறான். எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. போட்டிக்கான அந்த நாளும் வந்தது. குக்கு போட்டியில கலந்துக்கிற செய்தியை கேட்டு காட்டுல இருக்கிற எல்லா பறவைகளுமே போட்டி நடக்கிற அந்த இடத்துல கூடியிருந்தாங்க. மீராவுக்கு பையனை நினைச்சு ரொம்ப கவலையாவும் பயமாவும் இருந்தது. என்ன நடக்க போகுதோ தெரியல அப்படின்னு இருந்தது. அந்த அரண்மனையோட கதவு ரொம்ப பெருசா இருந்துச்சு. அதை பார்க்கவே கொஞ்சம் பயமா இருந்தது. அப்பதான் குக்கு அந்த கதவு கிட்ட வந்து நின்னான். அந்த கதவு பார்த்ததுமே அவனுக்கு ரொம்ப பயமாவே இருந்தது. இந்த கதவை நம்மளால கண்டிப்பா திறக்கவே முடியாது. நம்ம இப்ப என்ன பண்ண போறோமோ தெரியும். கொஞ்சம் பயத்தோடையே அந்த கதவை திறக்க முயற்சி பண்ணனான். கதவை திறக்கிறதுக்காக தான் கையை வச்ச உடனேயே அந்த கதவு ஓப்பன் ஆயிடுச்சு. அங்கிருந்த யாருக்குமே இங்க என்ன நடக்குது அப்படின்னு தெரியல. குக்குவுக்கும் ஒண்ணுமே புரியல. என்னடா இது, நம்ம கையை மட்டும்தான் வச்சோம், அதுக்குள்ள அந்த கதவு திறந்துக்குச்சு, இங்க என்ன நடக்குது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தான். அப்பதான் அந்த இடத்துக்கு அரண்மனையோட மகாராஜா அங்க வந்தார்.
குக்கு, நான் இந்த போட்டி வச்சதுக்கு காரணமே இந்த காட்டுல யாருக்கு தன்னம்பிக்கை மிகவும் அதிகமாக இருக்கு அப்படின்னு செக் பண்றதுக்காக மட்டும்தான். இந்த கதவு உள்புறமா தாளிடப்படவில்லை அப்படின்னு அரசர் சொன்னாரு.
இதையெல்லாம் பார்த்த மீராவுக்கு அப்பதான் உயிர் வந்த மாதிரி இருந்தது. குக்குவும் அப்பதான் ரொம்ப சந்தோஷப்பட்டான்.
அரசர் சொன்ன மாதிரியே பொற்காசுகளையும் 10 ஏக்கர் நிலமும் மீராவுக்கும் குக்குவுக்கும் அரசர் கொடுத்தாங்க. அரசர் கொடுத்த அந்த நிலத்துல மீரா பலவிதமான காய்கறிகளை விளைவிச்சது. அந்த பணத்தை வச்சு தனக்குன்ட்டு ஒரு அழகான வீடு கட்டி ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த கதையோட நீதி என்னன்னா,
நம்மள பல பேர் இப்படிதான் இருக்கோம். நாம் ஏதாவது ஒரு விஷயத்த செய்ய போனா நம்மகிட்ட இருக்கிறதும் போயிருமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த விஷயத்துக்காக நம்ம முயற்சி செய்யாமலே இருந்துடுறோம்.